ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரட் வச்சு நம்ம வந்து சூப்பராக ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அது பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். ஸோ இது என்னடா பிரட் வச்சு குழம்பா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். செய்ய முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் ஓரளவு நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டான எண்ணெயில் ஒரு 4 பிரெட் துண்டுகளை வந்து நான் வந்து 8 பீஸாக கட் பண்ணிவிட்டு இது போல் ஆயிலில் சேர்த்து நல்லா 2 பக்கமும் பொரித்து பொன்னிறமாக வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ப்ரெட்டு வந்து தேவையோ அந்த அளவு நீங்கள் வந்து ப்ரெட்டு இது போல் பொரித்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு வந்து இப்போ ஒரு மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 10 பல் வந்து பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்காக வேணும்னு நீங்கள் இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியாக சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு பொரிச்சா அதே கடாய் வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாயை இது போல் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஓரளவு நல்லா வறுத்ததும் இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதாவது கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் வந்து மாறணும். ஸோ அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஸோ வறுத்ததும் இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு இது கூடவே அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து இதை ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. இது கூடவே வந்து குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் சேர்க்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகி போயிடும். சேர்த்து ஒரு முறை வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலா அரைச்சி வச்சோம் பாருங்கள், அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து வேக வச்சுக்கோங்க.
2 நிமிஷம் வேக வைக்கும் பொழுது நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும், அந்த ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா கொதித்து ஆயில் பிரிஞ்சு வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் மிக்ஸி ஜாரில் அரை கப் தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போக வெந்து வரணும். ஸோ அதுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் போல் சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் இதை வந்து மூடி போட்டு மறுபடியும் நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சு இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ வந்து ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் பண்ணிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். குழம்பு இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காயிடும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் எந்த அளவு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்க ப்ரெட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நம்ம பொரித்து எடுத்ததும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதை சேர்த்த உடனே வந்து அது வந்து நல்லா ஊறி சாஃப்ட் ஆகிடும். அதனால ஸ்டவ்வை வந்து உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெட்டை சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து தேவையான அளவு கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. தூவிட்டு இதை வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ ப்ரெட்டும் பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா ஊறிடும். ஊறி நல்லா சாஃப்ட் ஆகிடும். அப்போ வந்து நம்ம சாப்பிட்றதே நமக்கு தெரியாது. நீங்கள் உடனே சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். ஸோ யாருமே இது வரைக்கும் ட்ரை பண்ணலை அப்படின்னா நீங்கள் இந்த பிரெட் குழம்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நல்ல சாதத்தை கொஞ்சம் குழைய விட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இது வரைக்கும் இந்த பிரெட் குழம்பு யாரும் செய்யலை அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். இல்லை செஞ்சுருந்தீங்க, செஞ்சு சாப்பிட்ருக்கேன் அப்படின்னாலும் அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பிரெட் குழம்பு வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாயிடும். ஸோ உடனே செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.